அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தான் பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நந்தினி சிலையில எழுதி தொங்கப்பட்டதை வந்து நம்ம சூர்யா பார்த்துக்கிட்டு அந்த சிலையை எடுத்து படிக்கிறாரு. அது வேற லெவல். அதுக்கடுத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு, என் நந்தினி இங்கதான் இருக்கா அப்படின்னு. அதை தான் ஒரு குட்டி ப்ரொமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம விஜயும் விவேக்கும் நம்ம சூர்யாவை பார்க்கறதுக்கு வராங்க. அப்போ வந்து நம்ம நந்தினியை வந்து கேட்கறாங்க, எதுக்கு நந்தினி உன் செல்லு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு அப்படின்னு சொன்னோடனே, என் செல்லை புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. புடுங்கி வச்சுக்கிட்டு சூர்யா சார் கிட்ட என்ன நெருங்க கூட விட மாட்டேங்காங்க. அவரை நான் ஒரு நேரமாவது பாத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன், நீ பார்க்க கூட விட மாட்டேங்காங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம விஜய் வந்து பயங்கரமா சாக்க வராங்க. என்னம்மா கெட்டின பொண்டாட்டி ஒன்னே விட மாட்டேங்காங்களா அப்படின்னு கிட்டி. அதுக்கடுத்து நம்ம நந்தினி நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. அதாவது ஷிஃப்ட் போட்டு காவலுக்கு ஆள் இருக்காங்க, நைட்டும் பகலும் என்னைய உள்ள கூட போட மாட்டேங்காங்க அப்படின்னு சொன்னோடனே, நீ கவலைப்படாதம்மா, நாங்க எப்படியாவது பேசி சூர்யா சாரை உன்னை பார்க்க வச்சுட்டு தான் நாங்க இங்க இருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரவல்லிகிட்ட போய் பேசுறாங்க. அப்போ வந்து நம்ம சுந்தரவல்லி வந்து விவேக்கு விஜய் ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, ஆனா சூர்யாவை இப்போ பார்க்க முடியாது, அவன் நல்லா குணமான பிறகு நீங்க எப்பவும் வழக்கம் போல வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம விஜய் வந்து இல்ல நான் சூர்யானை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த சுந்தரவல்லி பயங்கரமா திட்டிட்டாங்க. உனக்கு ஒரு தடவை சொன்னா தெரியாதா, முதல்ல இங்க இருந்து இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நந்தினிட்டு வந்து சொல்றாங்க, எங்களையும் உள்ள விடமாட்டுக்காங்கம்மா, அப்ப அவங்க வந்து உன்னையும் சூர்யானையும் பிரி பிரிக்கிறதுல உறுதியா இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நந்தினி வந்து அதான் எப்படியாவது ஒரு நேரமாவது அவரை பார்த்துடலாம்னு நினைக்கிறேன், உடம்புக்காங்களா அப்படின்னு சொன்னோடனே நீ கவலைப்படாத, அதாவது எப்படியாவது சூர்யானை வந்து நீ இங்கதான் இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிடுவாரு அப்படின்னு சொன்னோடனே நம்ம நந்தினி சொல்றாங்க, அதுக்கு தான் ஒரு சிலையில நான் எழுதி ஜன்னல் ஓரமா தொங்க போட்டிருக்கேன், அதை மட்டும் எப்படியாவது சூர்யா சார் பார்த்துட்டாருன்னா போதும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நந்தினி வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம சூர்யா அதை பார்த்துட்டு அதை எடுத்து படிக்கிறாரு. வேற லெவல். அதாவது இன்னைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.